Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமத்தில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய வார்த்தையை நாம் தியானிப்பதற்கு முன்பதாக ஒரே ஒரு சிறிய அறிவிப்பை நான் மாத்திரம் உங்களுக்கு சொல்லி தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்கிறேன். இந்த மாதங்கள் கல்விக்கான தேவைகள் உள்ள மாதமாக இருக்கிறது. எங்களிடத்துல நாற்பத்தி ஐந்து தாய் தகப்பன் இல்லாத மாணவிகளை வைத்திருக்கிறோம். இதில் பதினெட்டு மாணவிகள் கல்லூரி படிப்பை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய தேவைகள் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேலாக இருக்கிறது. இதற்காக ஜெபிக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் ஏவினால் என்னோடு கூட தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, வருகின்ற ஜூன் மாதத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது பனிரெண்டு மணி நேர ஜெபங்களை நாங்கள் மூன்று நாட்களும் நடத்த இருக்கிறோம். இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கலந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்தபோது லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம். லூக்கா ஏழு நாற்பத்தி ஏழு.
ஆதலால் நான் எனக்கு சொல்லுகிறேன், இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது.
ஆ இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதலால் இவளுக்கு நான் சொல்கிறேன், இவள் செய்த அநேக பாவங்கள் என்ன செஞ்சிருக்கு? மன்னிக்கப்பட்டது. அப்போ இந்த பெண்ணை பார்க்கும்போது நமக்கு ஒரு காரியம் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிறது. அநேக பாவங்கள் செய்திருக்கிறா, அப்படித்தானே? எத்தனை பாவம், என்னென்ன பாவம் அப்படின்லாம் போடப்படலை. ஏன்னா அப்படி லிஸ்ட் எடுத்தா அவ பாவத்தை விட உங்க பாவம்னு சொன்னா கோவிச்சுக்குவீங்க, என் பாசம் என் பாவமெல்லாம் ரொம்ப பெருசாவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் கர்த்தர் இன்றைக்கு மீட்டிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றைக்கும் இதை கேட்கிறேன் அன்பான தேவஜனமே, என் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கமே மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவும், தவறி போய் பாவத்தில் விழுந்திருக்கிற, அடிமைத்தனத்தில் இருந்திருக்கிற எல்லா மனிதனையும் மன்னித்து வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த உலகத்திற்கு வந்தார். கரங்களை தட்டி ஆமேன்னு சொல்றவங்க மட்டும். இங்கே தெளிவாக போடப்பட்டிருக்கிறது, அநேக பாவங்கள் இவளிடத்திலிருந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மன்னிக்கப்பட்டிருக்கு. இவ பாவம் செய்தாள் என்பதற்கு அங்க ஒரு டெபினேஷனே கொடுத்திருக்கு பாருங்க. அவளுக்கு பேரே என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அதே அதிகாரத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அந்த ஊரில் இருந்த பாவியாகிய ஒரு ஸ்திரீ
அப்பொழுது அந்த ஊரில் இருந்த பாவியாகிய ஒரு ஸ்திரீ, பாத்தீங்களா, அவளுக்கு பேரே பாவி. ஏன் பாவின்னு சொல்றோம்? பாவம் செஞ்சவங்களுக்கு பேரு தான் பாவி. நம்ம ஊர்ல கூட நல்லா இருக்கவனை பார்த்து டேய் பாவி மனுஷா, டேய் பாவி மனுஷி அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை ரொம்ப அக்கிரமம் செஞ்சு ரொம்ப அதிகாரமா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படி இப்படி கொஞ்சம் நடக்கிறவங்கள பாவின்னு சொல்லுவோமா? ம் சொல்லுங்க, யாரை பாவின்னு சொல்லுவோம்? அநியாயம் செய்கிறவங்கள, பாவம் செய்கிறவங்கள பாவின்னு என்ன செய்வோம்? சொல்லுவோம். இந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பாவியாகிய ஒரு ஸ்திரீ அந்த வீட்டுக்குள்ள என்ன செஞ்சிட்டா? வந்திருக்கிறான். அவளை பார்த்து தான் இங்க நாற்பத்தி ஏழு இப்ப எடுத்துட்டு வந்துருமா, நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலையும் திருப்பி அதை கன்ஃபார்ம் பண்றாங்க பாருங்க. முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிச்சுட்டு திருப்பி போவோமே. ம்
அவரை அழைத்த பரிசேயன் அதை கேட்டபோது, இவர் தீர்க்கதரிசியாயிருந்தால்
ஆ இவர் தீர்க்கதரிசியா இருந்தால்
தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னார் என்றும் இப்படிப்பட்டவள் என்றும் அறிந்திருப்பார்.
இன்னார் என்றும் அறிந்திருப்பார்.
இவள் பா பா இருக்கிறாளே.
இவள் பாவியாய் இருக்கிறாளே. பாத்தீங்களா? அந்த பாவியை பார்த்து ஆண்டவர் இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்வாரானால், இன்றைக்கு இந்த திருச்சபையில தொலைக்காட்சியில அறியாமையின் காரியங்கள் செய்துவிட்டு அழுது கொண்டிருக்கிற, புலம்பிக் கொண்டிருக்கிற, கலங்கி கொண்டிருக்கிற, பயந்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருடைய பாவத்தையும் என் இயேசு மன்னிக்கிறார். கரங்களை தட்டி என் பாவத்தை மன்னிக்கிறார் சொல்றவங்க மட்டும் ஆமென். இந்த உலகத்துல பாவம் செய்யாதவன் யாருமே இல்ல, இருக்கவும் முடியாது. ஆனா நீதிமொழிகள் நமக்கு தெரியும், இருபத்தெட்டு பதிமூணு ரொம்ப தெளிவா சொல்லுது, தன் பாவங்களை தேவனிடத்துல மட்டும் கொண்டு வந்து அறிக்கை இட்டு விட்டால் அவர் என்ன செய்து விடுவார்? மன்னித்து விடுவார். ஆனா பாவங்களை வச்சுக்கிட்டு நான் எப்படி விடுறதுன்னு தெரியலையே, ஏன் பாவத்தை மன்னிப்பாரா? இது பெரிய பாவமாச்சே, இது கொடிய பாவமாச்சே, இதெல்லாம் வெளியிலேயே சொல்ல முடியாதே. நிச்சயமா சில நேரங்கள்ல சில பாவங்களை வெளியில என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆனால் என் தேவனிடத்துல சொல்லும்போது அவளிடத்தில் இருந்த அநேக பாவங்களை மன்னித்தார் என்றால் உங்களிடத்தில் இருக்கிற எத்தனை பாவங்களாக இருந்தாலும் அவர் மன்னிப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த பவுல் வந்து எத்தனை சபைகளுக்கு நிருபங்களை எழுதினார்ப்பா?
பதிமூன்று சபைகளுக்கு. வெரி குட், கரெக்டா தான் சொல்றீங்க, தைரியமா சொல்லுங்க. கிட்டத்தட்ட பதிமூன்று சபைகளுக்கு நிருபங்களை எழுதினார். ஆனா பவுல் பரிசுத்தவானா சொல்லுங்க? அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை எடுத்துட்டு வாமா. ஏன்னா அவரை குறித்து அவரே சொல்றதை கேட்டாதான் நமக்கு கொஞ்சம் விளங்கும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வைக்கிற கேள்வி, என் பாவம் மன்னிக்கப்படுமா, என் பாவம் மன்னிக்கப்படுமா, எனக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்வு வருமா, என்னையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா, என்னையெல்லாம் கர்த்தர் தேடுவாரா, நான்லாம் சர்ச்சுக்கு வரலாமா, நான்லாம் ஜெபம் பண்ணிக்கலாமா? நிச்சயமா சொல்றேங்க, எத்தனை பெரிய பாவமா இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் ரத்தம் சிந்தி மீட்டு இருக்கிறபடினால், அவர் சொன்ன வார்த்தை இரத்தாம்பர சிகப்பான பாவங்களையும் மன்னிப்பேன் என்று சொன்னபடியினால், இப்போ நீங்க கேட்டிருக்கிற வார்த்தையின்படி அநேக பாவங்கள் அவளிடத்திலிருந்து மன்னிக்கப்பட்டதென்றால் உங்கள் பாவங்களும் மன்னிக்கப்படும். வாசிமா இருபத்தி ரெண்டு மூன்று.
நான் யூதன், சிலிசியா நாட்டிலுள்ள தர்சு பட்டணத்திலே பிறந்து இந்த நகரத்திலே காமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்து
நான் யூதன், சிலிசியா நாட்டில் உள்ள திரசு பட்டணத்திலே பிறந்து கமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்து
முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே
முன்னோருடைய வேத கலாச்சாரத்தின்படியே
திட்டமாய் போதிக்கப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் தேவனை குறித்து வைர வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்கிறது போல நானும் வைராக்கியம் உள்ளவராய் இருந்தேன்.
திட்டமாய் போதிக்கப்பட்டு ம் நீங்கள் தேவனை குறித்து இருக்கிறதை போல. அது மாத்திரம் இல்ல, அவர் செஞ்ச பாவத்தை அவரே சொல்றாரு பாருங்க.
நான் இந்த மார்க்கத்தராகிய புருஷரையும் ஸ்திரீகளையும்
இந்த அதாவது கிறிஸ்தவர்களை, ஆண்களையும் பெண்களையும் அவர் என்ன செஞ்சாரா? ம் கட்டி
கட்டி சிறைசாலைகளில் ஒப்புவித்து மரண பரியந்தம் துன்பப்படுத்தினேன்.
சிறைச்சாலையில் ஒப்புவித்து மரண பரியந்தம் துன்பப்படுத்தினார். அது மாத்திரம் இல்ல, ம்
அதற்கு பிரதான ஆசாரியரும் மூப்பர் யாவரும் சாட்சி கொடுப்பார்கள்.
அதற்கு பிரதான ஆசாரியரும் மூப்பர் யாவரும் சாட்சி கொடுப்பார்கள்.
அவர்கள் கையிலே நான் சகோதரருக்கு நிருபங்களை வாங்கி கொண்டு
ம் பாருங்க, கடிதத்தையும் வாங்கி கொண்டு போய் என்ன செஞ்சாரு வாசிங்க.
தமஸ்குவில் இருக்கிறவர்களும் தண்டிக்கப்படும்படிக்கு அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி அவ்விடத்திற்கு போனேன்.
ம் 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 ஆமென்.
அப்படி நான் பிரயாணப்பட்டு தமஸ்குவுக்கு சமீபமான போது மத்தியான வேளையிலே சடுதியாய் வானத்திலிருந்து பேரொளி உண்டாகி
ம் வரும்போது மத்தியான வேளையிலே பேரொளி உண்டாகி, நான் அப்பதான் கூட இந்த ஒளியை பத்தி சொன்னா இல்லையா, ஒருத்தனை தொடணும்னா, ஒருத்தரை தேவன் சந்திக்க வேண்டும் என்றால், தேவதூதர்கள் இறங்கி வரணும்னா, இருளில் இருக்கிற உன் வாழ்க்கையை எடுத்து போட வேண்டும் என்றால் எது வரணும் உங்க வாழ்க்கையில? வெளிச்சம் வரணும். பவுலுக்கு பாவத்தில் இருந்த மனுஷனுக்கு வந்தது என்னது? வெளிச்சம். ஆ சரி, இந்த ஒரு வசனத்தை மட்டும் வாசிருமா. எட்டு.
பேரொளி உண்டாகி என்னை சுற்றி பிரகாசித்தது.
பிரகாசித்தது, விழுந்தேன்.
நான் தரையிலே விழுந்தேன். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று
சவுலே சவுலே, ஆமென். இத்தனை பாவங்கள் செய்த சவுலை பவுலாய் மாற்றி பதிமூன்று நிருபங்களை என் ஆண்டவர் எழுதி வைத்திருந்தால், நான் சொல்றேன், இன்றைக்கு எந்த பாவமா இருந்தாலும் சரி, சபையில மட்டும் அறிக்கையிட்டு என் ஆண்டவருக்கு முன்பதாக மட்டும் அறிக்கை பெற்றால் இரக்கம் பெற்று உங்க வாழ்வு அற்புதமாய் மாறும். இன்னும் உட்காந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. நிறைய பேர் இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என் பாவம்லாம் மன்னிக்கப்படுமா பிரதர், நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன் பிரதர், நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன் பிரதர். முந்தா நாள் கூட என் இடத்துல ஒரு சகோதரி அழுதாங்க, உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லவே முடியாது பிரதர், அந்த அளவுக்கு பாவம். நான் சொல்றேன் சிஸ்டர், நான் சொல்றேன் பிரதர், பவுல் செய்ததை விட கொலையெல்லாம் நீங்க பண்ணியிருக்க மாட்டீங்க. நான் விசுவாசிக்கிறேன். அந்த கொலைகாரனை ஸ்டேபான் கொல்லும் போது அவன் சொல்ற காரியங்களை நீங்க தொடர்ந்து படிக்கும்போது தெரியும், வஸ்திரத்தை காத்து கொண்டிருந்த இந்த பவுலை, இந்த சவுலை பவுலாய் மாற்றினார் என்றால், இன்றைக்கு நீர் ஒப்பு கொடுத்தால் அவர் உன் பாவத்தை மன்னிக்கிற தேவனாக, உங்களுக்காக மனம் இறங்குகிற தேவனாக, உங்கள் மேல் மனஸ்தாபம் கொள்ளுகிற தேவனாக, உங்களை பவுலை போல ஒரு மதிப்புக்குரிய ஒரு பிரகாசிக்கிற பேரொளியினால் நடக்கிற பிள்ளைகளாக கர்த்தர் மாற்ற முடியும். விசுவாசிக்கிறவங்க நல்லா கைகளை தட்டி. இன்னும் என் பாவம்லாம் பெரிய பாவம், என் பாவம்லாம் பெரிய பாவம்னு சொல்லிட்டு அதையே ஒரு பாவமாக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. இவங்க மட்டுமா பாவம் செய்தாங்கன்னு பார்த்தா இஸ்ரவேல் ஜனங்க செய்த பாவத்தை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெரிய பாவமே செஞ்சாங்க. எண்ணாகமங்களின் புத்தகம் பதினான்காவது அதிகாரத்தை எடுத்துட்டு வாமா. எண்ணாகமங்களின் புத்தகம் பதினான்காவது அதிகாரத்தை எடுத்துட்டு வாங்க. அங்க என்ன சொன்னார் ஆண்டவர்? இந்த தேசத்தை சுத்தி பார்க்கறதுக்கு கோத்திரத்துப்படி அனுப்ப சொன்னாரு. அனுப்பிட்டு வந்து சில பேர் பதிமூணாவது அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிச்சு பாருங்க, தெரியும். துர்ச்செய்திகளை என்ன செஞ்சுட்டான்? பரப்பிட்டான். பரப்பினோடனே முதல் வசனத்துல வாசிக்கிறோம், பதினாலாவது வசனத்துல அழுகை, புலம்பல், கூக்குரல் வந்துருச்சு. அதெல்லாம் வந்தது கூட பிரச்சனை இல்லை. என்ன நடக்குது? உங்களுக்கு சம்பவம் நிறைய கேள்விப்பட்டதுனால கொஞ்சம் சுருக்கமா சொல்லிட்டு போறேன். மூன்றாவது வசனத்திலிருந்து வாசி மக்களே.
நாங்கள் பட்டயத்தால் மடியும்படிக்கும், எங்கள் பெண்ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும் படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன?
நாங்கள் பட்டயத்தால் மடியும் அடிக்கும், கொள்ளையாகும் படிக்கும் என்ன
எகிப்துக்கு திருப்பி போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவா என்றார்கள்.
என்றார்கள்.
பின்பு அவர்கள், நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு
பின்பவர்கள் பாருங்க, அவர்களுக்காக வனாந்தரத்துல ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை குடும்பத்தை விட்டு பிரிச்செடுத்து நாற்பது வருஷம் இவங்களோட டிராவல் பண்ண வைக்கிறாங்க. ஆனா அந்த நன்றியெல்லாம் மறந்துட்டு இவன் என்ன செய்யறான்? எங்களுக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்தணும். அல்லேலூயா. இதுக்கு மேல மோசேக்கும் ஆரோனுக்கும் பேச முடியல. என்ன செஞ்சுட்டாங்க? முகம் குப்புற விழுந்துட்டான் ஆண்டவர்கிட்ட. ஆனா அவருக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான். யாரு? யோசுவாவும் காலேப்பும் வந்து பேசுறான். ஆனா பேசினாலும் கூட இந்த ஜனங்களுக்கு என்ன இல்லை தெரியுமா? நன்றி இல்லை, விசுவாசம் இல்லை. திரும்பியும் பாவம் செய்யறான். என்ன பாவம்? எட்டாவது வசனத்தை வாசிப்பா. ஏன்னா வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் படிச்சுக்கோங்க. எட்டாவது வசனத்தை வாசிப்பான்.
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால், அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால் போய் கொடுப்பார்.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள்.
ம் இருங்கள்
அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள்.
ம் என்று ம்
அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று.
அவர்களை விட்டு விலகிற்று. ஆ ம்
கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள்.
ஆ
அப்பொழுது அவர்கள் மேல் கல்லெறிய வேண்டும்.
கல்லெறிய பார்த்தார்கள். பாத்தீங்களா? ஆனா இந்த ஜனங்களையும் கூட அவர் என்ன செய்தான் தெரியுமா? பதினேழாவது வசனத்தை வாசிமா, டைம் முடிய போகுது. பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையுள்ளவரும் என்று அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் என்றும்
ஆகையால் ம் ம் ஆமென். கரங்களை தட்டி சொல்லுங்க. மோசே நினைப்புற்றான், ஐயா நீர் மிகுந்த சாந்தமும் கிருபையும் உள்ள தேவன், நீர் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிற தேவன். ஆ, தொடர்ந்து வாசிச்சிருமா.
குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும் நீர் சொல்லியிருக்கிறபடியே என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக.
ம் விடாமல் ம் என்றும் விளங்குவதாக.
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியே எகிப்தின் விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியே இந்நாள் வரைக்கும் நீர் மன்னித்திருக்கிறீரே, இப்பவும் மன்னியும் கேட்கிறான். கேட்டதுக்கு என்ன நடக்குது? இருபதாவது வசனத்தை வாசிமா.
அப்பொழுது கர்த்தர் உன்
அப்பொழுது கர்த்தர் மோசேயின் வார்த்தையின்படியே மன்னித்தார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஐயா, கல்லறிந்தவன், முறுமுறுத்தவன், எங்களுக்கு பிள்ளை பஞ்சாதியோட நாங்க செத்து போவோம்னு சொன்னவன், கர்த்தர் நடத்தி வந்த எல்லாவற்றையும் மறந்தவர்களை கூட என் ஆண்டவர் மன்னிக்க கூடுமானால், இன்னைக்கு நீங்க உங்களை அறியாம எத்தனை பாவங்கள் செய்தாலும் என் ஆண்டவர் மன்னிக்கிற தெய்வமாக இருக்கிறார். கரங்களை தட்டி ஆமைன்னு சொல்லுங்களேன். நிச்சயமாங்க, நிச்சயமா சொல்றேன். இந்த மோசஸ் மாரியப்பெல்லாம் ஊழியம் செய்யறதுக்கு தகுதி இருக்கா, லாய்க்கு இருக்கான்னு பார்த்தா, என்னை நான் நிதானித்துக் கொண்டா உண்மையாவே எனக்கு எந்த தகுதியுமே கிடையாது. ஆனா என் தேவன் என்னை மன்னித்தபடினால், அவர் ரத்தம் சிந்தி மீட்டபடினால், அவர் முத்திரை மோதிரமாய் ஆக்கி இருக்கிறபடினால், அநேக பாவங்கள் என்னிடத்திலும் மன்னிக்கப்பட்டிருக்கிறபடினால் இன்று நிற்கிற நீங்கள் விசுவாசித்தால் உங்க பாவம் மன்னிக்கப்படும், உங்க வாழ்வும் ஆசீர்வாதமாக. சவுல் வாழ்க்கை பவுலாய் மாறினதை போல இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் கழுவப்படுவதாக. ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. அது தெரியாம இன்னும் உக்காந்துட்டு ஐயோ என் பாவம், ஐயோ என் பாவம், ஐயோ என் பாவம். உண்மையாவே நிறைய பேருக்கு வியாதி வந்தவுடனே ஒரு பயம் வந்துடும். என்ன பாவத்தினால இந்த வியாதி வந்துச்சோ தெரியல, என்ன பிரச்சனைனால இந்த வியாதி வந்துச்சோ தெரியல, ஆண்டவர் மன்னிச்சுட்டாருன்னா அது மாறும். உண்மையாவே அதுதான் அப்படித்தான் போல தெரியுது. ஏன்னா சம்பவங்களை பார்க்கும்போது நமக்கு அப்படித்தான் தெரியுது. மார்க் எழுதின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சம்பவம் தெரியும். அங்க ஒரு திமிர்வாதக்காரனை நாலு பேர் சேர்ந்து படுக்கையில எடுக்கிறான். அஞ்சாவது வசனத்தை எடுத்துக்க மக்களே. படுக்கையில இறக்குறான். ஆண்டவர் பார்த்துட்டு என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? வியாதி நீங்கி சுகமாயிருன்னா சொன்னாரு. முதல் வார்த்தை என்ன சொன்னாரு? உன் பாவங்கள். வாசிச்சிருப்பா அந்த வசனத்தை, அஞ்சாவது வசனத்தை.
இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
கண்டு நோக்கி, மகனே, ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. இன்னைக்கு நீங்க இந்த போல ஒருவேளை படுக்கையில இருந்துகிட்டு, முன்ன ஒரு காலத்துல இதை தொட்டுட்டையா, முன்ன ஒரு காலத்துல இதை செஞ்சுட்டையா, முன்ன ஒரு காலத்துல இதை வாங்கிட்டையா, முன்ன ஒரு காலத்துல இதை எடுத்துக்கிட்டையா, ஐயா நான் சொல்றேன், பாவம் இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு அநேக பாவங்களை மன்னித்தவர், அநேக பாவங்களை செய்தவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். நான் நம்புறேன். என் பாவத்தை மன்னிப்பார்னு சொன்னீங்கன்னா, அவன் எழுந்து நடந்தது உண்மையானா உங்க படுக்கை அனுபவங்கள் மாறும். கரங்களை தட்டி ஆமேன். என்னை சுகமாய் வாழ்ந்திருக்க பண்ண போகிறார். என் பாவத்தை மன்னிக்கிறதற்காக தான் இந்த சத்தத்தையும் கேட்க வைக்கிறார்னு சொல்லி பாருங்க. உங்க பாவம் மன்னிக்கப்படுங்க, உங்க பாவம் மன்னிக்கப்படும். ஆண்டவர் சொல்லும் போது கூட என்ன சொன்னாரு? கேட்டாங்கல்ல, ஆண்டவரே பா ஒருத்தன் சகோதரன் தவறு செய்தான், எத்தனை முறை மன்னிக்கணும்? கேட்டபோது என்ன சொன்னாரு? ஏழு எழுபது முறை மன்னிக்கணும்னு சொன்னாரு. அப்ப நீங்க செய்திருக்கிறது அவ்வளவு விட குறைவாக தான் இருக்கும். இன்னைக்கு நீங்க கேளுங்களேன், அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு பிரதர் சொல்றாரு. படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னாரு. இன்னைக்கு என்னுடைய பாவங்களை மன்னிப்பார்னு சொல்லுங்களேன். நீங்க தெரியாம செய்திருப்பீங்களோ, தெரிஞ்சு செய்தீங்களோ, ஆனால் ஒப்பு கொடுத்து விட்டால் அவர் உங்கள் வாழ்வை மாற்ற முடியும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நிச்சயமா முடியும் பிரதர், நிச்சயமா முடியும். மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஒன்பதாவது அதிகாரத்துல ஒரு அழகான காரியம் இருக்கு. ஏன்னா அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு எங்கெங்கேயோ போயிட்டேன், ஒன்றும் நடக்கலை, இந்த கடவுள் மட்டும் பெருசா அப்படின்ற ஆட்கள் இன்னைக்கு இருக்கு. தெரியல ஆனா அவங்களுக்கு, ஆனா நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன், என்னை மன்னித்திருக்கிறார், என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம். ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார்.
ம் என்றார்.
அவன் எழுந்து அவருக்கு பின் பின் சென்றான்.
ம் ம்
பின்பு அவர் வீட்டிலே போஜனம் பண்ணியிருக்கையில் அநேக ஆயக்காரர்களும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தியிருந்தார்கள்.
ம் ஆ ம் ஆ கண்டு நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பரிசு பாவிகளோடும்
பரிசேயர் அதை கண்டு அவருடைய சீஷர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பா போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள்.
அந்த கேள்விக்கு என்ன சொன்னார் ஆண்டவர்? ம் கேட்டு ஆமென்.
இயேசு அதை கேட்டு, பிணியாளுகளுக்கு வைத்தியன்
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பிணியாளிகளுக்கே அன்றி வைத்தியன் வேற யாருக்கு என்ன செய்யல?
தேவைப்படல. அடுத்து பலியை அல்ல இரக்கத்தையே
பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள்.
இது அடுத்து என்ன முக்கியமானது?
நீதிமான்களை அல்ல
நீதிமான்களை அல்ல
பாவிகளையே மண் மனந்திருப்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
ஆமென். ஒரு நல்ல கைத்தட்டல் போட்டு கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. யாருக்காக இந்த உலகத்திற்கு வந்தார்? பாவம் செய்கிறவர்களுக்காக, பாவத்தினால் விழுந்து போய் கிடக்கிறவர்களுக்காய், பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களுக்காய், பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்காய், பாவத்தை செய்துவிட்டு கலங்கி கொண்டிருக்கிறவர்களுக்காய். இன்னைக்கு நீங்க தேவையுள்ளவர்கள். அதனாலதான் இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. இப்ப தொலைக்காட்சியில சத்தியத்தை கேட்கிறீங்க, சபையில கேட்கிறீங்க. நான் சொல்றேன், உங்கள் பாவங்கள் இன்னைக்கு மன்னிக்கப்படும். அல்லேலூயா. அதே மார்க் எழுதின சுவிசேஷத்துல ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்க கொஞ்சம் வாசித்து பாருங்களேன். அவர் சொல்வார் பாருங்க, ஒரு கேள்வி ரொம்ப அழகா இருக்கும். சீஷர்கள் கேட்பாங்க, ரொம்ப சவுட்ல அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொல்லுவார். பத்தாவது வசனத்தை மட்டும் கொஞ்சம் வாசிமா. மார்க் ரெண்டு பத்து.
பூ பூமியிலே பாவங்களை மன்னிக்க
பூமியிலே பாவங்களை மன்னிக்க
மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்பதை
மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை
நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டிற்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து எடுத்துக்கொண்டு ஓ ஆ கரெக்ட் தான் ம் போனான்.
உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு,
அப்பொழுது ஆமென். கரங்களை தட்டி ஒரு ஆச்சரியமான காரியம், உங்க பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிற காரியத்தினால் தேவ நாம மகிமைப்பட போகிறது. அந்த காரியத்திற்காக, அதற்காக இன்றைக்கு ஒப்பு கொடுத்து, அன்றைக்கு அநேக பாவங்களை மன்னித்திருக்கிற தேவன், அன்றைக்கு அநேக மீறுதல்களை மன்னித்திருக்கிற தேவன், அநேக அக்கிரமங்களை மன்னித்திருக்கிற தேவன் இன்றைக்கும் என் பாவத்தை மன்னிப்பார் சொல்லுங்க. உங்களை கொண்டு கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை செய்ய முடியும். இல்லைங்க, எனக்கு இது நடக்காதுங்க, எனக்கு நாள் போயிடுச்சுங்க, எனக்கு வருஷம் போயிடுச்சுங்க, எனக்கு பெரிய பிரச்சனை இருக்குங்க, அதெல்லாம் வெளியிலேயே சொல்ல முடியாது. என் சகோதரனே, என் சகோதரனே, உங்க பாவத்தை ஒருவேளை வெளியே சொன்னா உங்களை ஒரு ஏளனமா, ஒரு அற்பத்தனமா பார்ப்பாங்க, நிச்சயமா பார்ப்பாங்க. ஆனால் கர்த்தருக்கு முன்னாடி வந்து நின்னீங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? நிச்சயமா மன்னிப்பு உண்டு. யோவான் சுவிசேஷத்துல கூட எட்டாவது அதிகாரத்துல நமக்கு ஒரு சம்பவம் தெரியும். கையும் களவுமா ஒரு விபச்சாரம் செய்த ஸ்திரீயை பிடிப்பாங்க. அப்படியே பயங்கரமான ஒரு பெரிய ஆர்குமெண்ட்லாம் நடக்கும். அங்க ஏழாம் வசனத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு மூணு வசனம் மட்டும் வாசிமா. ஏழு, யோவான் எட்டு ஏழு.
அவர்கள் ஓயா அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார்.
ஆ ஓயாமல் கேட்டுக்கொண்டிருக்கையில் ம் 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 சொல்லி எழுதினால் கேட்டு ம்
அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள்.
ம் ஆமென்.
இயேசு தனித்திருந்தார்.
அடுத்து ம் ஆமென்.
அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே?
காணாததை கண்டு ம் ம்
ஒரு ஒருவராகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக்க தீர்க்கவில்லையா என்றார்.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார்.
அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள்.
ம் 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 ம்
இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம்
ம் இனி பாவம் செய்யாதே. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. அவ்வளவுதான். எந்த மனுஷனையும் அழிப்பது என் தேவனுடைய நோக்கம் அல்ல. எந்த மனிதனையும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவது என் தேவனுடைய நோக்கம் அல்ல. ஒருவேளை குற்றமே இருந்தாலும் அவருக்கு முன்பதாக வந்து மன்னிக்கிறதற்கு மட்டும் என் தேவன் வல்லமையுள்ளவர் என்பதை புரிந்து கொண்டு என் மேலும் மனம் இறங்குவார், எனக்கும் அவர் வாழ்வு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார் என்றால், நான் சொல்றேன், அந்த பாவியை விட, அந்த வேசியை விட, அந்த விபச்சாரம் செய்த பெண்ணை விட நீங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாவம் தான் செய்திருப்பீங்க. ஒருவேளை அந்த மாதிரி சில காரியங்கள் விழுந்திருந்தால் கூட என் தேவன் உங்களை நானும் ஆக்கினைக்குள் தீர்க்க மாட்டேன். அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு சொல்றார், இன்று மனம் திரும்பினா உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. நிச்சயமா உண்டுங்க. மனுஷனாகிய யோசேப்பு மன்னித்ததை பார்க்கும்போது எனக்கு கடவுள் ரொம்ப நிச்சயமா மன்னிப்பார் அப்படிங்கிறத என்னால் உறுதிப்படுத்த முடிந்தது. ஆதியாகமங்களின் புத்தகம் ஐம்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை மட்டும் கூட வாசிங்க.
ஆகையால் உம்முடைய தகப்பனுடைய தேவனுக்கு ஊழியக்காரராகிய நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று அவனுக்கு சொல்ல சொல்ல சொன்னார்கள்.
ஆகையால் ம் என்று அவருக்கு சொல்ல ம்
அவர்கள் அதை யோசேப்புக்கு சொன்னபோது அவன் அழுதான்.
ஆ ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. மன்னிக்கணும், நாங்க செய்த துரோகத்தை மன்னிக்கணும்னு சொல்லி கேட்ட உடனே ஒரு சாதாரண மாம்சீகம் மன்னிக்கும் என்றால் உங்களுக்காக தன்னையே அளித்தவர், தன்னையே கிருபாதாராக பலியாக கொடுத்தவர் மன்னிக்காம எப்படியா இருப்பாரு? கரங்களை தட்டி ஆமேன்னு சொல்றவங்க மட்டும், என் பாவத்தை மன்னிப்பார், என் குற்றத்தை மன்னிப்பார், என்னை அவர் ஆசீர்வதிப்பதற்கு தான் இந்த உலகத்திற்கு வந்தார்னு சொன்னீங்கன்னா நான் சொல்றேங்க, எதை நினைத்து எந்த பாவத்தை ரொம்ப பெருசா நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல இன்னைக்கு என்னோட சேர்ந்து ஜெபிக்கும் போது வச்சிருங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த உலகத்துல பாவம் செய்யாதவங்க யாருமே இருக்க முடியாது, இன்க்ளூடிங் மோசஸ் மாரியப்பன் உட்பட. ஆனா அதை நம்ம அறிக்கை செய்து அவரிடத்துல அவர் அன்றைக்கு அநேக பாவங்களை மன்னித்தார், இன்றைக்கும் அநேக பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவர்னு சொன்னீங்கன்னா, ஒரு யோசேப்பு மன்னிப்பார் என்றால் கர்த்தர் மன்னிப்பார்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், அவர் உங்களை ஆக்கினைக்குள்ள தீர்க்க மாட்டாரு. கரங்களை தட்டி ஆமேன்னு சொல்றவங்க மட்டும் நல்லா கையை தட்டி ஆமேன். சாதாரண காரியம் இல்லைங்க இந்த காரியம். தெரிஞ்ச வசனம் தானே இது, நாங்க கேட்காத வசனம் தானே, நாங்க படிக்காத வசனமா அப்படின்னு கேட்காதீங்க.
கேட்டாலும் இன்றைக்கு இருக்கிற உலகத்துல எத்தனையோ பாவங்கள் நம்மை அறியாமே கூட செய்யக்கூடும். ஆனால் எல்லாவற்றிலும் இன்று என் ஆண்டவரை தவிர உங்களை பரிபூர்ணமாய் மன்னிக்கிறதற்கும் பரிபூர்ணமாய் ரட்சிக்கிறதற்கும் உங்களுக்கு யாருக்குமே என்ன கிடையாது, அடையாளம் கிடையாது. இன்னும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. சங்கீதம் எழுபத்தி எட்டு முப்பத்தி ஆறு நல்லா இருக்கும் பாருங்க. சங்கீதம்.
ஆனாலும் அவர்கள் தங்கள் வாயினால் அவருக்கு இரக்கம் இச்சகம் பேசி
ஆனாலும் அவர்கள் தங்கள் வாயினால் அவர்களுக்கு அவர்கள் இச்சகம் பேசி,
தங்கள் நாவினால் அவரிடத்தில் பொய் சொன்னார்கள்.
ஆமென். யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள். ஆ
அவர்கள் இருதயம் அவரிடத்தில் நிலை வரப்படவில்லை.
நிலைபரமா இல்லை, ஆசலேஷன்லயே இருந்துச்சு. நம்ம ஆளுகள் இப்ப எத்தனை பேர் அப்படிதான், எப்ப முடிப்பாரோ, எப்ப வீட்டுக்கு விடுவாரோ, எப்ப நிகழ்ச்சி முடியுமோ, கறி வாங்கணுமே, இந்த ஒரு நாள் தானே லீவு, ம் அப்படித்தானேங்க? அல்லேலூயா. அந்த ஜனங்களும் அப்படிதான் இருந்தான். ஆ ஆசீர்வாதம் வரும்போது ஆகா ஓகோம்பா, தண்ணி கிட்ட போனவனே ஐயோ சண்டடலப்பா, இருதயமோ நிலைவரமா இல்லை. ம்
அவருடைய உடன்படிக்கையில் அவர்கள் உண்மையாய் இருக்கவில்லை.
ம் ஆமென். நம்மளும் அப்படித்தானே இருக்கோம் இன்னைக்கும். ஆனால் என் தேவன் மன்னிக்கிற தேவன். கரங்களை தட்டி ஆமென். ஆ சொல்லுங்க, உடன்படிக்கையில் உண்மையா இல்லை,
அவரோ அவர்களை அழிக்காமல்
அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கமுள்ளவராய்.
இரக்கம் உள்ளவராய் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார்.
ஆமென். இன்னைக்கு நான் சொல்றேன், இப்படி ஒருவேளை இருந்த உங்க முற்பிதாக்களை மன்னித்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறபடியினால் நீங்க எத்தனை பொய் சொல்லியிருந்தாலும், எத்தனை இடத்துல தவறான காரியங்களுக்கு கையை நீட்டி இருந்தாலும், எத்தனை ஆசிலேஷன் மைண்ட் உங்களுக்குள்ள இருந்தாலும், எத்தனை கண் கர்த்தருக்கு விரோதமான துரோக பேச்சுக்களை உங்கள் சிந்த இருதயங்கள் பேசி இருந்தாலும், இன்னைக்கு ஒப்பு கொடுத்தா அன்றைக்கு அக்கிரமங்களை மன்னித்த தேவன், அன்றைக்கு நினைவு கூர்ந்த தேவன், அன்றைக்கு ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கும் ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி ஆமென் சொல்றவங்க மட்டும் நல்லா கையை தட்டுங்க. நிச்சயமாங்க, இது தெரியாம என் பாவத்தை மன்னிப்பாரா, என் பாவத்தை மன்னிப்பாரா? நான் சொல்வேன், முன்பிதாக்களை விட நம்மெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லன்னே சொல்லலாம். நல்லா தின்னு கொழுத்து போயிருந்தப்ப கூட கர்த்தர் என்ன செஞ்சான்? மறுதளிச்சான். நம்மளாவது இல்லாத நேரத்துல தான் சில நேரம் ஆண்டவருக்கு கண் இல்லையா, ஆண்டவருக்கு காது இல்லையான்னு. ஆனா மூக்கால புறப்பட்டுச்சியா சாப்பிட்டது, அப்பமும் தான் என்ன செஞ்சான்? கர்த்தரை முறுமுறுத்தான். அந்த பாவத்தை மன்னித்த ஆண்டவர் இன்னைக்கு நான் சொல்றேன், எந்த பாவமா இருந்தாலும் இனி நான் செய்ய மாட்டேன்னு மட்டும் ஒரு தீர்மானம், செய்த பாவங்களை மட்டும் அறிக்கை விட்டு விட்டா உங்க வாழ்வு மாறும். யாவரும் எழுந்து நிற்போம். உங்கள் பாவத்திற்காகவும் என் பாவத்திற்காகவும் ஆண்டவரிடத்திலே நான் ஜெபிக்க போகிறேன். யாரிடத்திலும் பாவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாவம் இல்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே எப்படி இருக்கிறோம்? வஞ்சிக்கிறவராக இருக்கிறோம். ஆகையினால ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்து அப்படியே ஜெபம் பண்ணுமா? மகா இரக்கமும் பரிசுத்தமும் உள்ள நல்ல தெய்வமே, அநேக பாவங்கள் உன்னிடத்திலிருந்து மன்னிக்கப்பட்டது என்று அன்றைக்கு சொன்ன வார்த்தை இன்றைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டு தியானித்து நீர் சொன்னதன் பேரிலே எங்கள் பாவங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறோம். என்னோடு சேர்ந்து இந்த திருச்சபையிலே தொலைக்காட்சியிலே பார்க்கிற யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தில் என் பாவம் இப்படி இருக்கிறது ஆண்டவரே என்னை மன்னிப்பீரா என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் பாவத்தை மன்னித்து விட்டேன் என்று சொல்கிற தேவன் வாழ்வளிக்க வேண்டும் என்று, ஆசீர்வதிக்க வேண்டும் என்று, பிள்ளைகளை குடும்பங்களை நடத்த நீர் வழிவாசல்களை உண்டு பண்ணி தர வேண்டும் என்று, அவர் வியாபாரங்கள் கல்விகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் பாவத்தை மன்னித்தீர் என்பதற்கு அன்றைக்கு அநேக அடையாளங்கள், அநேக ரட்சிப்பின் அபிஷேகங்களை நாங்கள் பார்த்தோம். இன்றும் இந்த பூமியிலே அது நடைபெற நீங்க கிருபை செய்யுங்க, நீங்க இரக்கம் செய்யுங்க. என்னை போன்ற பாவிகள் எல்லாம் கூட உம்முடைய வார்த்தையை பயன்படுத்தினீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கற்றுக்கொள்ள, தொடர்ந்து இந்த வார்த்தையின்படி நடக்க, தொடர்ந்து இந்த வார்த்தைகளை தியானிக்க நீங்க கிருபை செய்யுங்க. இம்மட்டும் இடைப்பட்டீர், இம்மட்டும் தாங்கினீர், இம்மட்டும் நடத்தினீர். நாங்கள் கடந்து செல்கிறோம். கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் இந்த ஆராதனையில கலந்து கொண்ட அத்தனை குடும்பங்களோடும் இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ் பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. Our email address Moses S P N dot K at Gmail dot com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.